ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு கணவன் மனைவி. யோ, உனக்கு நீச்சல் தெரியுமாயா? நீச்சலா? நல்லா தெரியுமே, ஏன் கேட்குற? நம்ம பேங்க்கில் நகை அடகு வச்சோம்ல. ஆமாம், அதுக்கு என்ன இப்போது? அது முழுகி போகுதாம். இப்போ தான் பேங்க்லேருந்து ஃபோன் பண்ணாங்க, சீக்கிரம் போயா. ஒரு ஸ்கூலில் டீச்சர், ஒரு மனிதனின் அடிப்படை தேவைகள் என்னென்ன? சார், உணவு, உடை, இருப்பிடம். வெரி குட். இருங்க சார், இன்னும் இருக்குது. ஆண்ட்ராய்டு மொபைல், அப்புறம் one point five G B data sir. ஒரு கணவன் மனைவி. கணவர் சொல்கிறாரு, நான் கோயிலுக்கே போகிறதில்ல. அது ஏன் தெரியுமா உனக்கு? ஏன் தெரியாது? கோயிலுக்கு போனோம்னா குளித்து சுத்தபத்தமாக இருக்கணும். உங்களால் தான் அது முடியாதே. அதெல்லாம் இல்லை, மகாலட்சுமியே இங்கே வீட்டில் இருக்கும்போது நான் எதுக்கு கோயிலுக்கு போகணும்? மகாலட்சுமியா? எங்கே இருக்காங்க? யார்? உன்னை தான் சொல்கிறேம்மா. இங்கே பாருங்கள், என்கிட்ட காசு பணம்லாம் இல்லை, அதுக்கு தானே இந்த பிட்டெல்லாம். வேணா சோறு போடுறேன், சாப்பிட்டு போங்க. என்னங்க, உங்கள் மாமா பையனுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்களே, இப்போ சரியாயிடுச்சா? ஏதோ தாயத்து கட்டினாங்களாம், பேய் போயிடுச்சான். ஓ, தாயத்து கட்டினா பேய் போயிடுமாங்க? அப்போ பேய் வரணும்னா என்ன பண்ணணும்? தாலியை கட்டணும். இன்னைக்கு ஒரு புதிர். ஒரு திருடன் திங்கள், புதன், வெள்ளி மூணு நாள் உண்மையை தான் சொல்வான், மற்ற நாள் பொய் சொல்வான். ஒரு நாள் நான் நாளைக்கு உண்மையை சொல்வேன்றான். அவன் எந்த கிழமையை சொல்லியிருப்பான்? சரியான விடையுடன் நாளை சந்திப்போம்.